ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சரியான சமயத்தில் உங்கள் வீட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். அதனால் நினைவின் வேகத்தை அதிகப்படுத்துங்கள். இந்த துக்க உலகத்தை மறந்து சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள். கேள்வி: எந்த ஒரு ஆழமான ரகசியத்தை நீங்கள் மனிதர்களுக்கு சொன்னால் அவர்களுடைய புத்தியில் குழப்பம் வரும்? பதில்: அவர்களுக்கு ஆழமான ரகசியத்தை சொல்லுங்கள். ஆத்மா இவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அதில்தான் அழியாத பாகம் அடங்கியுள்ளது. அந்த பாகமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது, ஒருபொழுதும் களைத்து போவது கிடையாது. ஆகையினால் மோட்சம் யாருக்கும் கிடைக்காது. மனிதர்கள் அதிக துக்கத்தை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், மோட்சம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று. ஆனால் ஆத்மா அவிநாசி, அது நாடக பாகத்தை நடிக்காமல் இருக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனிதர்களுக்கு சொல்லும்போது இந்த விஷயத்தை கேட்டு அவர்களுக்குள் குழப்பம் ஏற்படும். ஏன்னா மனிதர்கள் எதிர்பார்க்கறதே இந்த துக்க உலகத்திலிருந்து நம்ம விடுதலையாகணும், நமக்கு வந்து பிறவா வரம் வேணும், நமக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள்ட்ட போயிட்டு ஆத்மா அழியாதது, அதுக்கு வந்து நிரந்தரமாக பார்ட் இந்த பூமியில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதை கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைக்கின்றார். இங்கே இருப்பவர்கள் ஆன்மீக குழந்தைகள். தந்தை தினந்தோறும் சொல்லி புரிய வைக்கிறாரு. இவ்வுலகத்தில் ஏழைகளுக்கு தான் எவ்வளவு துக்கம் இருக்கிறது. இப்பொழுது பாபா சொல்லி புரிய வைக்கிறாரு, இந்த வெள்ளம் முதலானவை வந்தால் ஏழைகளுக்கு தான் அதிகம் துக்கம் ஏற்படுது. ஏன்னா அவங்க பொருளெல்லாம் என்ன ஆயிடுது பாருங்க அப்படின்றார். அவங்களுக்கு தான் அவங்க பொருளெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுது. ஆகையினால அதிகம் துக்கம் வந்து அவங்க தான் அடையிறாங்க அப்படின்றார். அளவற்ற துக்கம் அடைகிறாங்க. செல்வந்தர்களுக்கு சுகம் உள்ளது, ஆனால் அது கூட அல்ப காலத்திற்கான சுகம்தான். செல்வந்தர் சுகம்னா எல்லாமே இருக்கணும் அவங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து பணம் இருந்துட்டா போதாது, அவங்களும் கூட நோய்வாய்ப்படுறாங்க, அவங்களுக்கும் கூட அகால மரணம் ஏற்படுது அப்படின்றார். அதனால் பாபா சொல்கிறாரு, இன்னார் இன்றைக்கு இன்னைக்கு இவங்க இறந்தாங்க, இது நடந்தது, இப்படியெல்லாம் சொல்லிகிட்ருக்குறாங்க. ஏன்னா இது வந்து துக்க உலகம் அப்படின்றாரு. அதனால் பாபா சொல்கிறாரு, துக்கங்களின் பட்டியலை கூட நீங்கள் தயார் செய்யலாம். எந்தெந்த மாதிரியான துக்கம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தயார் பண்ணுங்க அப்படின்றார். அதே போல் குழந்தைகளாகிய உங்களுக்கு வந்து சுகதாமம் பற்றியும் தெரியும்.
உலகத்தினர் வந்து எதையுமே தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. அவங்களால வந்து துக்க உலகம் மற்றும் சுகம் உலகத்தை, சுகதாமம் இருக்குல்ல, சொர்க்கம் மற்றும் நரகத்துக்கான வித்தியாசத்தை வேறுபடுத்தி அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சொர்க்கத்தை பற்றிய தெளிவு அவங்களுக்கு கிடையாது அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு இப்போ தெளிவு ஏற்பட்டுடுச்சு, நீங்கள் அனைத்தையும் அறிவீர்கள். ஏன்னா நிச்சயமாக உண்மையை சொல்கிறார் என்று ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படின்றார். இங்கே சிலருக்கு பெரிய பெரிய மாளிகைகள் இருக்குது, விமானங்கள் முதலியவை இருக்குது. ஆனால் அவங்க நினைக்கிறாங்க, இப்போ நாம் வாழறதே சொர்க்கம்தான், இன்னும் கலியுகமே நாற்பதாயிரம் ஆண்டுகள் இருக்குது, அதுக்கு பிறகு தான் சத்தியுகம் வரும் அப்படின்னு அவங்க நினச்சிட்ருக்காங்களாம். பாபா சொல்கிறாரு, அவங்க பயங்கர கார் இருளில் இருக்கிறாங்க. இப்போது அப்படிப்பட்டவர்களுக்கு கூட நீங்கள் எச்சரிக்கை கொடுக்கணும், அவர்களை கூட நீங்கள் அருகில் கொண்டு வரணும். நாம் சொல்கிறோம் டோட்டலாக ஒரு கல்பமே ஐயாயிரம் வருடம்னு, அவங்க ஒரு ஒரு யுகத்தையே லட்சம் வருடம்னு தவறாக புரிஞ்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் தெளிவுபடுத்தி நேரம் வந்து ரொம்ப நெருக்கத்தில் இருக்குன்றதை புரிய வைங்க அப்படின்றார். நீங்கள் ஐயாயிரம் வருடங்கள் தான் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி சொல்வது எங்கே? அவங்க சொல்கிறாங்க லட்சக்கணக்கான வருடம் பாருங்க அப்படின்றார். எந்த அளவுக்கு அவங்க அறியாமையில் இருக்காங்க. இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சக்கரம் திரும்பவும் நடந்தாக வேண்டும். டிராமா லட்சக்கணக்கான வருடங்கள் எல்லாம் நடைபெறாது. இந்த விஷயங்களை நீங்கள் தான் புரிஞ்சிட்ருக்கிறீங்க, அவங்கெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படின்றார். என்ன நடந்தாலும் அது ஐயாயிரம் ஆண்டுகளுக்குள் தான் நடைபெறுகிறது. இதை வந்து தெளிவுபடுத்திக்கங்க. முக்கியமான விஷயம் வந்து பாபா சொல்கிறாரு, இந்த துக்கத்தின் பட்டியலை நீங்கள் வந்து எழுதுங்க அப்படின்றார். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் எழுதி வைங்க. சொர்க்கத்தில் துக்கத்தின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. இப்போ பாபா சொல்லி புரிய வைக்கிறாரு, குழந்தைகளே மரணம் முன்னாடி இருக்குது. அதே கீதையின் கதை இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக சங்கம யுகத்தில் தான் சத்தியுகத்தின் ஸ்தாபனை என்பது ஏற்படும் அப்படின்றார். இந்த நேரத்தில் வந்து தான் சிவபாபா அனைவரையும் ராஜாக்கள்லாம் ராஜாவாக ஆக்குறேன் அப்படின்றார். இப்பொழுது நாம் சுகதாமத்திற்கு செல்கின்றோம். பாபா நம்மை அழைத்து செல்ல வேண்டும். யார் நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்த பதவி பெறுவார்கள். அதற்காக பாபா குழந்தைகளுக்கு யுக்திகள் சொல்லி கொண்டே இருக்கிறார். அந்த யுக்தி தான் பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே நினைவின் நினைவு யாத்திரையின் வேகத்தை வந்து அதிகப்படுத்துங்க. இப்போ கூட நாம் கூட வீட்டுக்கு போகணும், நீங்களும் கூட நேரத்தில் செல்ல வேண்டும் இல்லையா? சீக்கிரம் சீக்கிரமாக போய் சேர்ந்து விடுவீர்கள் என்பதெல்லாம் கிடையாது. சீக்கிரம் சீக்கிரமாக செய்வது என்பது நம்ம கையில் கிடையாது. இதுவோ ட்ராமாவில் விதிக்கப்பட்டிருக்கு. மகிமை அனைத்தும் ட்ராமாவுக்கு தான். ஏன்னா ட்ராமா படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்றார்.
இந்த உலகத்தில் எவ்வளோ வந்து ஜீவ ஜந்துக்கள் முதலியவை துக்கம் கொடுப்பதாக இருக்குது, விஷ சந் விஷ ஜந்துக்களை சொல்கிறார். ஆனால் சத்தியுகத்தில் இது போன்ற விஷ ஜந்துக்கள்லாம் இருக்காது. நீங்கள் சத்தியுகத்தெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே சிந்தனை செஞ்சு பாருங்கள். அங்கே என்னென்ன பொருள் இருக்கும், என்னென்ன வசதிகள்லாம் இருக்கும், இதெல்லாம் வந்து சிந்தனை செஞ்சு பாருங்கள். சத்தியுகத்தின் ஸ்தாபனையை இப்பொழுது பாபா செய்கின்றார். பின்னால் ஞானம் அனைத்துமே சுருக்கமாக உங்கள் புத்தியில் வந்துவிடும். எப்படி முழு மரத்தின் சாரம் ஒரு விதையில் இருக்கோ அதே போல் வந்து உங்களுக்கு அந்த கடைசியில் அந்த ஸ்டேஜ் வந்துடும் அப்படின்றார். அடுத்து பாரதத்தை பற்றி சொல்கிறாரு. இந்த பாரதம் தான் மிகுந்த சுகத்தை அடைகிறது என்றால் இதே பாரதம் தான் மிகுந்த துக்கத்தையும் அடைகிறது. இந்த பாரதத்தில் தான் நோய் முதலியவை கூட அதிகமாக இருக்குது. இங்கே மனிதர்கள் கொசுக்களை போல் மரணம் அடைஞ்சிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஆயுள் ரொம்ப குறைவாக இருக்குது. இங்கே துப்புரவு செய்பவர்கள் மற்றும் வெளிநாட்டில் துப்புரவு வேலை செய்பவர்களுக்கு இடையில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து கண்டுபிடிப்புகளெல்லாம் இங்கே வரதான் செய்யுது. பாபா சொல்கிறாரு, சத்தியுகத்தின் பெயர் பாரடைஸ், சொர்க்கம். அங்கே எல்லாமே சதோ பிரதானமாக இருக்கும். உங்களுக்கு கூட எல்லாமே சாட்சாத்காரம் ஆகும். இப்போ இது சங்கமயுகம். இந்த சங்கமயுகத்தில் தான் பாபா அமர்ந்து குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. மேற்கொண்டும் புரிய வச்சுட்டே இருப்பார். புது புது விஷயங்களை நாளுக்கு நாள் பாபா சொல்லிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் மிக ஆழமான விஷயங்களை வந்து பாபா வந்து குழந்தைங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி பாபா விதையாக இருப்பதால் அவரிடம் முழு மரத்தின் ஞானம் உள்ளது. மரத்தின் மாடல் வடிவம் தான் காட்டப்பட்டிருக்கு, மற்றபடி இதை பெருசாலாம் காட்ட முடியாது. புத்தியில் ஞானம் முழுவதுமே சொல்லும்போதே வந்துடணுன்றார். ஆக குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த அளவுக்கு விசால புத்தி இருக்கணும், ஏன்னா இதெல்லாம் புத்தியால் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றார். எவ்வளோ விஷயங்கள் பாபா சொல்லி புரிய வைக்க வேண்டியிருக்கு. இன்னென்னார் இவ்வளவு காலத்திற்கு பின் தங்களது பாகத்தை நடிப்பதற்காக வராங்க. இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ட்ராமா. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்தெந்த தர்மம் எப்பப்போ ஸ்தாபனை ஆகுது, இந்த முழு கல்பத்தினுடைய ஆயுள் எவ்வளோ, இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். இந்த ட்ராமா முழுவதையும் ஒருபொழுதும் யாராலும் பார்க்கக்கூட இயலாது. திவ்ய திருஷ்டினாலோ நல்ல பொருள் பார்க்கப்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் கூட கணேஷ், ஹனுமான் இது எல்லாமே வந்து திவ்ய திருஷ்டி மூலமாக பார்க்குறாங்க. அது எல்லாமே பக்திக்கான விஷயம். ஆனால் மனிதர்களுக்கு பாவனை வந்துவிட்டால் அதிலிருந்து வெளியில் வரவே மாற்றாங்க அப்படின்றார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு அந்த தெளிவு இருக்குது. இப்பொழுது நீங்கள் புருஷார்த்தம் செய்ய வேண்டும். கல்பத்துக்கு முன்பு எப்படி நீங்கள் முயற்சி செய்தீர்களோ படித்தீர்களோ அது போல் இப்போ முயற்சி செய்யணும், படிக்கணும். நீங்கள் அறிவீர்கள், புனர்ஜென்மம் ஒவ்வொருவரும் எடுத்து தான் ஆக வேண்டும். இந்த ஏணிப்படியில் இறங்கி தான் ஆகணுன்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்றார். யார் நல்லா புரிஞ்சிக்கிட்டாங்களோ தெளிவாக இருக்காங்களோ அவங்க மற்றவர்களுக்கும் சொல்லி புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா.
நீங்கள் தொடர்ந்து புருஷார்த்தம் செஞ்சிட்டே இருக்கணும். கல்பத்துக்கு முன்பு கூட மியூசியம் உருவாக்கியிருக்கீங்க, அதே போல் இப்போவும் நடக்கும் அப்படின்றார். ட்ராமாவில் அப்படி விதிக்கப்பட்டிருக்கு. இது போல் ஏராளமான குழந்தைகள் வருவாங்க. ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இந்த கீதா பாடசாலை இருக்கும். தாரணை செய்வதற்கான விஷயம் இது அப்படின்றார். கேளுங்கள், நீங்கள் மற்றவர்கள்ட்ட கேளுங்க. உங்களுக்கு ரெண்டு தந்தை இருக்காங்க. அதில் பெரியவர் யார் அப்படின்னா இன்றைக்கி அவரை தான் உலகமே அழைக்குது. அவர்கிட்ட தான் கருணை காட்டுங்கள், கிருபை செய்யுங்கள் அப்படின்னு அழைச்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட தந்தை தான் வந்து இப்போ நமக்கு பாடம் சொல்லி புரிய வச்சிட்ருக்காரு. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே, நீங்கள் வந்து வேண்டுதல், இந்த கிருபை, கருணை இதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். நான் வந்து சுகம் சாந்திக்கான வழியை தான் சொல்லுவேன் அப்படின்றார். ஏன்னா நான் வர்றதே வழி சொல்வதற்காக தான். அதனால் நீங்கள் அதை முயற்சி செஞ்சு நீங்கள் தான் அடையணும் அப்படின்றார். பாபா எவ்வளவு முயற்சி செய்ய வச்சிட்ருக்காரு. இன்னும் கொஞ்சம் சமயம்தான் மீதி இருக்குது. பாபா சொல்கிறாரு, எனக்கு சேவாதாரி குழந்தைகள் வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் கீதா பாடசாலை வேண்டும். வேறு சித்திரங்கள் முதலியவற்றை வைக்காதீர்கள். வெளியில் மட்டும் நீங்கள் எழுதி போடுங்க. சித்திரம் இருந்தாலும் இந்த பேட்ச் கூட போதுமானது. இதை வச்சு கூட நீங்கள் திருமூர்த்தி சிவ தந்தையை பற்றி தெளிவாக சூப்பராக புரிய வச்சிடலாம் அப்படின்றார். இந்த பேட்ச் தான் உங்களுக்கு கடைசி நேரத்தில் கூட உங்களுடைய சேவைக்கு உதவும் அப்படின்றார். இதுதான் சமிஞ்ஞையின் விஷயம். எல்லையற்ற தந்தை அவசியம் சொர்க்கத்தை தான் படைப்பார் என்பது தெரிந்து விடுகிறது. ஆக பாபாவை நினைவு செய்வார்கள், அப்போது தான் சொர்க்கத்துக்கும் செல்ல முடியும் இல்லையா அப்படின்றார். இப்பொழுது நம்ம தூய்மை ஆகணும் அப்படின்னா நினைவினால் இன்றி தூய்மையாக வேறு உபாயமே கிடையாது. தந்தை நினைவுனால தான் ஆத்மா தூய்மையாகும். சொர்க்கம் என்பது தூய்மையான உலகம். சொர்க்கத்தின் எஜமானர் ஆகணும்னா கண்டிப்பாக தூய்மையாகணும். இப்போ தூய்மையாகணும்னா கண்டிப்பாக தந்தையை நினைவு செய்யணும். மன்மனாபவ எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வீர்களானால் கடைசியில் அந்தமதி சோகதி கூட நல்ல நிலையில் ஏற்படும் அப்படின்றார். சொர்க்கத்திற்கு செல்பவர்கள் கண்டிப்பாக விகாரத்தில் செல்ல மாட்டார்கள். பக்தர்கள் அவ்வளவா விகாரத்தில் சில பேர் போகிறது கிடையாது. ஆனால் சன்னியாசிகள் வந்து இது போல் தூய்மையாக இருங்க அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்றார். அடுத்தது பாபா சொல்கிறாரு, குழந்தைகள் உங்களில் கூட கந்தர்வ விவாகம் செய்கிறீங்கன்னா பிறகு மாயா மறுநாளே தவறு செய்ய வச்சிடுது அப்படின்றார். இந்த ராவணனுடைய ராஜ்யம் அப்படி இருக்குது. ராவண ராஜ்யத்தில் வந்து பார்வை வந்து கிரிமினலாக தான் இருக்குது. பாபா வந்து தான் தூய்மையான பார்வையுடையவரை ஆக்குறாரு. பாபா சொல்கிறாரு, ஒவ்வொரு வீட்டிலும் இந்த வகுப்பு நடந்தால் அனைவருக்கும் சொல்லி புரிய வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் கீதா பாடசாலைகளை உருவாக்கி வீட்டில் உள்ளவர்களை முதல்ல சீர்திருத்தம் செய்யுங்க அப்படின்றார்.
அதே போல் எல்லாரும் முயற்சி செஞ்சிங்கன்னா வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். சாதாரண மாணவர்கள் மற்றும் ஏழைகள் எப்படி நம்முடையவர்களாக ஆவது? பெரிய பெரிய மனிதர்களுக்கு சின்ன சின்ன மனிதர்களின் சத் சங்கத்துக்கு வருவதற்கு கூட வெக்கமாக இருக்கும் அப்படின்றார். ஏன்னா அங்கே போனால் நம்மளை மந்திரம் பண்ணி சகோதரன் சகோதரியாக மாற்றிடுவாங்க அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, இந்த உலகம் முழு உலகமுமே துக்கத்தில் இருக்குது, அளவு கடந்த துக்கத்தில் இருக்கீங்க. பாபா சுகம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காருன்னு புரிய வைங்க. அதே போல் துக்கத்தினுடைய லிஸ்ட்டும் சுகத்தினுடைய பட்டியலும் தயார் செய்யுங்க. தயார் செஞ்சு புரிய வைங்க. இருபத்தி ஐந்து முப்பது பாயிண்டாவது துக்கத்தின் விஷயங்களை வந்து நீங்கள் கேதர் பண்ணுங்கள், வெளிப்படுத்துங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. எல்லையற்ற பாபாவிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்காக எவ்வளோ கடின முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. பாபா இந்த ரதத்தின் மூலமாக நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. இந்த பிரம்மாவும் கூட மாணவர் தான். தேகாதாரிகள் அனைவருமே மாணவர்கள் தான். கற்றுத்தருகின்ற ஆசிரியர் மட்டும்தான் விதேகி, அதாவது தேகமற்றவர். இப்போ அப்படிப்பட்ட தந்தை தான் வந்து நம்மளையும் கூட விதேகியாக ஆக்குறார். அதனால தான் பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே சரீர உணர்வெல்லாம் விட்டுடுங்க. இந்த கட்டடங்கள் முதலானவை எதுவுமே மிஞ்சி இருக்காது. எந்த உலகத்தை நீங்கள் ரசிச்சிட்ருக்கீங்களோ, எந்த உலக உலகத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அதில் எதுவுமே மிஞ்சி இருக்காது, எல்லாமே விநாசமாயிடும். அங்கே சத்தியுகத்தில் எல்லாமே உங்களுக்கு புதுசாக கிடைக்கும். கடைசியில் உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய காட்சி கூட சாட்சாத்காரம் ஆகும். இது வந்து குழந்தைகளுக்கு தெரியும். அந்த பக்கம் அதிகமாக விநாசமாகும். அதாவது வெளிநாடுகளில் சொல்கிறாரு, அணுகுண்டுகள் மூலமாக அங்கே எல்லாமே விநாசமாகும். ஆனால் இங்கே வந்து இரத்த ஆறுகள் ஓடும், இங்கே வந்து மத கலவரம், சண்டை இது போலலாம் இங்கே நடக்கும் அப்படின்றார். இங்கே நடைபெற போகின்ற மரணங்கள் மிகவும் மோசமானதாக இருக்கும். இது அழியாத பாரத கண்டம். உலக வரைபடத்தில் பார்த்தா அதன் அதை பாருங்கள், இந்துஸ்தான் ஒரு மூலையில் இருப்பதாக காட்டியிருக்காங்க. ஒரு சிறிய கண்டம்தான் பாரதம். அதை பாருங்கள், அது வந்து அழியாத கண்டமாக இருக்கும் அப்படின்றார். ஆனால் இங்கே தான் இரத்த நதிகள் எல்லாம் ஓடும். இப்போது அதற்கான ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கடைசியில் இவர்களுக்கு வெடிகுண்டுகளையும் கடனாக கொடுக்கலாம். மற்றபடி வீசியதும் உலகத்தை அழிக்கக்கூடிய அந்த வெடிகுண்டுகள் கடனாக கொடுக்க மாட்டாங்க. லேசான தர குறைபாடு, அதாவது தரத்தில் வந்து குறைவான வெடிகுண்டு தான் கொடுப்பாங்க. வேலைக்காகிற பொருட்களை அவங்க கொடுக்க மாட்டாங்க. விநாசத்து விநாசம் வந்து கல்பத்திற்கு முன்பு எப்படி நடந்ததோ அதே போல் துல்லியமாக நடக்கும். இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. கல்ப கல்பமாக எப்படி எப்படி எந்தெந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி விநாசம் நடந்ததோ அதே போல் கண்டிப்பாக நடக்கும். அநேக தர்மங்களின் விநாசம் ஒரே தர்மத்தின் ஸ்தாபனை கண்டிப்பாக ஏற்பட போகுது. பாரத கண்டம் ஒருபோதும் விநாசமாகாது, கொஞ்சம் மீதம் இருக்கும். அனைவருமே இறந்துட்டாங்கன்னா பிரளயமாயிடும். அப்போ கடைசி நேரம் உங்களுக்கு மரியாதை இருக்கும். இப்போ யாருமே உங்களை மதிக்கிறதில்ல, ஆனால் கடைசி நேரத்தில் உங்கள் மேலே மரியாதை இருக்கும் அப்படின்றார்.
அப்போ குறைந்த எண்ணிக்கையில் கடைசியில் தேர்ச்சி அடைகிறாங்க அப்படின்றார். புத்தியில் சரியாக பதியாதவங்க, முயற்சி செய்யாதவங்க, இவங்கெல்லாம் கடைசி நேரம் தண்டனை அடைய வேண்டியிருக்கும். கீழே விழுந்துட்டா சம்பாதிச்ச வருமானம் எல்லாமே காணாமல் போயிடும். முற்றிலும் தூய்மையற்றவர்களாக கருப்பாக ஆயிடுவாங்க. பிறகு அவங்களால் எழுந்து கூட நிற்க முடியாது. பாபா சொல்கிறார், அந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவர்கள்லாம் கடைசியாக தண்டனை அடைய வேண்டி வரும் அப்படின்றார். நீங்களே புரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி பாவம் செஞ்சிட்டு இருந்தா அந்த மாதிரி நேரத்தில் சரீரம் விட்டால் நம்முடைய கதி என்ன ஆகும், இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, குழந்தைகளாகிய நீங்கள் சாந்தியை ஸ்தாபனை செய்பவர்கள். அதனால் உங்களுக்குள்ள அசாந்தி இருக்குமானால் உங்களுக்கு பதவியும் குறைஞ்சிடும். அதனால் யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க. பாபா எவ்வளோ அன்போடு எல்லாரையும் குழந்தைகளேன்னு அழைத்து பேசுகிறாரு. எல்லையற்ற தந்தை இல்லவா? அப்போ பாபாவுடைய குழந்தைகள் நாம் கூட எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது அப்படின்றார். இந்த உலகத்தில் எத்தனை விதமான துக்கங்கள் இருக்குது, நீங்கள் அதை கூட தெளிவுபடுத்தி எழுதலாம் அப்படின்றார். இதை தெளிவுபடுத்தி சொல்லும்போது நிறைய பேர் புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றார். அதனால் இந்த அளவற்ற துக்கத்தை பாபாவை தவிர வேறு யாருமே போக்க முடியாது அப்படின்றத அவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைங்க அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எப்படி கற்றுத்தருகிற ஆசிரியர் சரீரமற்றவராக இருக்கிறாரோ, அவருக்கு தேக உணர்வு இல்லையோ, அதுபோல விதேகியாக ஆக வேண்டும். சரீர உணர்வை விட்டு கொண்டே செல்ல வேண்டும். குற்ற பார்வை கண்களை மாற்றி குற்றமில்லா பார்வையுடைய கண்களாக ஆக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தனது புத்தியை விசாலமானதாக ஆக்க வேண்டும். தண்டனைகளிலிருந்து தப்புவதற்கு பாபாவுக்கும் படிப்புக்கும் மரியாதை வைக்க வேண்டும். ஒருபோதும் துக்கம் கொடுக்கக்கூடாது, அசாந்தியை பரப்பக்கூடாது. வரதானம், பிராமண வாழ்க்கையின் நேச்சுரல் நேச்சர், அதாவது இயல்பான இயற்கை மூலம் கல்லையும் தண்ணீர் ஆக்கக்கூடிய மாஸ்டர் அன்பு கடல் ஆகுங்கள். பிராமண வாழ்க்கையினுடைய ஈஸி நேச்சர், அதன் மூலமாக கல்லை கூட தண்ணீர் ஆக்கக்கூடிய மாஸ்டர் அன்பு கடல் ஆகுங்கள் உங்களுடைய இயல்பான சுபாவத்தின் மூலமாக அப்படின்றார். எப்படி உலகத்தில் சொல்கிறார்கள் அன்பு என்பது கல்லை கூட தண்ணீராக்கிவிடும், அதுபோல பிராமணர்களாகிய உங்களது இயற்கையான இயல்பு மாஸ்டர் அன்பு கடல். உங்களிடம் ஆத்மீக அன்பு, பரமாத்மா அன்பின் அத்தகைய சக்தி மூலம் பலவித இயல்புகளை மாற்றி அமைக்க முடியும். எப்படி அன்பு கடல் தம்முடைய அன்பு சொரூபத்தின் அனாதி இயல்பு மூலம் குழந்தைகளாகிய உங்களை தம்முடையவர் ஆக்கிவிட்டார், அதே போல் நீங்களும் கூட மாஸ்டர் அன்பு கடலாகி உலக ஆத்மாக்களுக்கு உண்மையான சுயநலமற்ற ஆத்மீக அன்பை கொடுங்கள். அப்போது அவர்களின் இயல்பும் மாற்றமடைந்துவிடும். ஸ்லோகன், தன்னுடைய சிறப்புகளை நினைவில் வைத்து அவற்றை சேவையில் ஈடுபடுத்துவீர்களானால் பறக்கும் கலையில் பறந்து கொண்டே இருப்பீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.